தாயா தாரமா என வரும்போது என்ன முடிவு எடுப்பீர்கள்? அப்படி வரக்கூடாது. ஒருவேளை வந்தால் தாரம்தான். அம்மா எனக்கு சொந்தமல்ல, அம்மா அப்பாவுக்கு சொந்தம். இப்போ கூட அம்மா அப்பாவை விட்டுட்டு ஏன் கூட வந்து விடலையே, ஏன்? அவர் கணவர் அவருக்கு முக்கியம். அதுபோல் என் மனைவி எனக்கு முக்கியம். நான் அழைத்தால் அவள் எங்கும் வருவாள். அம்மாவுக்கு நான் செய்ய வேண்டிய கடமை அவர் கடைசி காலத்திலே கவனித்துக் கொள்வது, அதை செய்வேன். ஆனால் நான் அவருக்கு சொந்தமானவன் அல்ல. என் மனைவிக்கு என் மேல் உள்ள உரிமையை பாதிக்காதவரை அம்மாவுக்கு என் மேல் உரிமை உண்டு. அவருக்கு நான் செய்ய வேண்டியது கடமை. அம்மாட்ட நான் இல்லைனாலும் அவருக்கு ஒரு மகன் உண்டு, மகள் உண்டு. ஆனால் மனைவிக்கு அப்படி அல்ல. அவளுக்கு சகலமும் நான் தான். ஓரொரு உறவும் ஓரொரு வயதில் முக்கியத்துவம் பெறும். சிறு வயதில் அம்மா முக்கியம். கல்யாணம் ஆன பின்னும் அம்மா முந்தானையை பிடித்து கொண்டு ஒரு மகன் நடந்தான் அவன் அம்மாவின் வளர்ப்பு முழுமையாக இல்லை என்று பொருள். சமயம் வந்ததும் பால் கொடுப்பதை நிறுத்துவது போல சமயம் வந்ததும் மனைவி வந்ததும் சிறிது விலகவும் அம்மாவுக்கு தெரிய வேண்டும். மகன் விலகாவிட்டால் விலக்கிவிடவும் தெரிய வேண்டும். மகனுக்கு அவன் கடமையை சொல்லிக் கொடுப்பவள்தான் உண்மையான முதிர்ந்த அறிவுள்ள தாய். தன் சுயநலத்துக்காக மனைவியா நானா என்று முடிவெடு என்று சொல்லும் தாய் நல்ல தாய் அல்ல. மனைவிக்கு கணவன் சொந்தம் என்று ஏன் புரிய மாட்டேன் என்கிறது? அப்புறம் எதுக்கு கல்யாணம் பண்ணி வச்சிங்க? சீதனை கொண்டு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணிடவா, இல்லை அடுப்படியில் ஒரு எடுபடி வேண்டும் என்றா? மகன் வாழ்க்கையை துவங்க வேணும் என்றுதானே கல்யாணம் செஞ்சீங்க. அப்புறம் தாயா தாரமான்னு கேட்டா என்ன பைத்தியக்காரத்தனமான கேள்வி இது? இந்தியாவில் சப்கான்டினென்டில் மட்டும்தான் தாயின் மீது உள்ள அன்பை மகன் நிரூபிக்க மனைவியின் உரிமைகளை விட்டு தர வேணும் என்று நினைக்கும் மனோபாவம் உள்ளது. இது தப்பு. இருவருக்கும் என் மேல் உரிமை இருந்தாலும் மனைவிக்கு தான் நான் சொந்தம். தாய் என்னிடம் இருந்து கடைசி காலத்தில் பராமரிப்பை எதிர்பார்க்கலாம், அவ்வளோவே. அந்த கடமையை பங்கு போட்டுக்கொள்ள மூன்று பேர் இருக்கிறோம். என் மனைவிக்கு நான் ஒருத்தன் தான் கணவன். அதனால் என் ஓட்டு மனைவிக்கே. இப்போ தான் என்னோடய சேனல் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் ஒவ்வொரு தடவை வீடியோ போடும்போதும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். Thanks for வாட்சிங்.